ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு ஆக்ஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை முன்னாடியே சொன்னால் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால வாங்க நேரடியாக கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஃபைல்ஸ் புக்ஸ் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதாவது கிமிகோ கிமிகோங்கிற ஒரு சூனியக்கார ராணி இருந்தா அந்த ராணி யாரை தொடுறாலோ அவங்க எல்லாருமே இறந்து போயிருவாங்க. அதாவது இந்த பொண்ணை தொட்டாலே சாவு நிச்சயம்னு சொல்லி பயங்கரமா எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கிமிகோங்கிற பொண்ணை அந்த நாட்டு தளபதி சிறை பிடிச்சி அந்த பொண்ணை சமாதியில அடைச்சி ஒரு பயங்கரமான ஒரு தீவுல அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த தீவை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கான மேப் தான் இது, இதுதான் என்னோட பொண்ணை பாக்குற கடைசி தருணம்னு சொல்லிட்டு ஒரு போட்டோவை காட்டுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு தான் அந்த படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு கூட சண்டை போட்டுக்கு இருக்கா. அப்படியே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினோட கழுத்தை பிடிச்சி லாக் பண்ணிடுறா. இதை பார்த்து அங்க இருந்தவன் சொல்றான், உன்னால முடியாது நீ விட்டுருன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயினும் இதுக்கு மேல போனா சாவு நிச்சயம்னு சொல்லிட்டு நான் தோத்துட்டேன்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் தோத்த நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ற அந்த ஆள் வரான். வந்து அந்த ஆள் சொல்றான், இனிமே உன்னை போட்டியில சேர்த்துக்க முடியாது, இனி நீ போட்டியில சேரணும்னா பணம் கட்டணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின்ட்ட கோவமா பேசிட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் பணம் தானேன்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிள் எடுத்துட்டு போறா. எங்க போறான்னு சொல்லி பார்த்தா ஒரு ஹோட்டலுக்கு போறா. அப்படி போனா அங்க இருக்கவங்க ஹோட்டல் சாப்பாடை பார்சல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பார்சல் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பேக்ல வைக்கிறா. அதாவது நம்ம ஹீரோயின் என்ன வேலை பாக்குறான்னு சொல்லி பார்த்தா டெலிவரி பண்ற வேலை தான் பாக்குறா. அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் கொடுக்குறா. அப்ப அந்த இடத்துல ரெண்டு பேர் பேசிக்கிருக்காங்க, போட்டிக்கு நேரம் ஆச்சு, நம்ம போட்டியில ஜெயிச்சோம்னா நமக்கு தான் பணம்னு சொல்லும் போது இதை கேட்ட ஹீரோயின் சொல்றா என்ன போட்டின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க சைக்கிள் போட்டி, சைக்கிள்ல ஒரு நரி வாழை கட்டிடுவோம், அப்படியே ஒரு பெயிண்ட் டப்பாவையும் கட்டிடுவோம், அந்த சைக்கிள் மூலியமா அந்த நரி வாழை எடுத்துட்டு போகணும், அப்படியே நாங்க பின்னாடி வருவோம், யார் அந்த வாழை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பணம். இப்ப பிரச்சனை என்னன்னா அந்த வாழை எடுத்துட்டு சைக்கிள்ல போறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோயின் சொல்றா, அதுக்கு ஆள் கிடைச்சாச்சு, நான் ரொம்ப நல்லா சைக்கிள் ஓடுவேன், நான் அந்த போட்டியில சேர்றேன்னு சொல்றா. இதை கேட்ட அவங்களும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் சைக்கிள்ல அந்த நரிவாளை கட்டிட்டு அப்படியே சைக்கிள்ல இருக்க அந்த பெயிண்ட் டப்பாவை ஓட்ட போட்டு ரெடி சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் சைக்கிள் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறா. இப்படியே பின்னாடி இவங்க நம்ம ஹீரோயினை துரத்திட்டு வராங்க. ஆனா நம்ம ஹீரோயின் சந்து புந்து எல்லாத்துலயுமே பூந்து போய்க்கிருக்கா. இப்படியே பின்னால இவங்க பயங்கரமா துரத்திட்டு வரும்போது நம்ம ஹீரோயின் சைக்கிள் எடுத்துட்டு அங்க போற ஒரு வண்டி மேல ஏறி உட்காந்துடுறா. இதனால இவங்க பெயிண்ட காணா இவ எங்கேயோ போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க இங்கமா தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியே நம்ம ஹீரோயினும் போதும் உங்களுக்கு விளையாட்டு காட்டினேன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு அப்படியே போக ஆரம்பிக்கிறா. அப்படி போகும்போது அதுல இருக்க ஒருத்தன் நம்ம ஹீரோயினை பாத்துறான். உடனே ஹீரோயின் சந்துல பூந்து அப்படியே போகும்போது அவன் கீழே தடுக்கப்பட்டு விழுந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வரும்போது அந்த இடத்துல ஒருத்தர் போறாரு. அவரை பார்க்க நம்ம ஹீரோயினோட அப்பா மாதிரியே இருக்கு. இதை நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகி பாத்துக்க இருக்கும்போது அங்க வந்து போலீஸ்கார்ல அப்படியே சைக்கிளை விட்டுடுறா. இதனால போலீஸ்காரங்க வெளியில இறங்கி வராங்க. இதை பார்த்தா மத்தவங்க எல்லாருமே போலீஸ் டான்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அப்படியே நம்ம ஹீரோவையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு லேடி வராங்க. வந்து அந்த லேடி சொல்றாங்க, உனக்கு இருக்க பணத்துக்கு இதெல்லாம் தேவையா, நீ எதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பாத்துக்க இருக்க, இப்பவே கம்பெனில வந்து என்னோட அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி சைன் பண்ணு, அதுக்கப்புறம் கம்பெனி பொறுப்பை நீயே ஏத்துக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கம்பெனிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி போன நம்ம ஹீரோயின் அந்த பேப்பர்ல தன்னோட அப்பா இறந்துட்டான்னு சொல்லி சைன் பண்ணலாம்னு சொல்லி போகும்போது அதுல இருந்து ஒருத்தர் ரூபி கியூ மாதிரி ஒண்ணு வச்சுக்கிருக்காரு. இதை பார்த்து அந்த பொண்ணு சொல்றா, அது என்னோட அப்பாவோடதுன்னு சொல்லும் போது இதை கேட்டு அவர் சொல்றாரு, இது உன்னோட அப்பாவோடது தான், நீ சைன் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதை தருவேன்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு அதை தாங்களே பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொண்ணு அந்த ரூபி கியூ மாதிரி இருக்க அந்த செட்டப்பை செட் பண்ணோன்னு அதுல இருந்து ஒரு சாவியும் ஒரு துண்டு பேப்பரும் வருது. அந்த துண்டு பேப்பர்ல போட்டிருக்க என்னோட சமாதியோட முதல் எழுத்துன்னு. இதை கேட்ட அந்த பொண்ணு சைனை நான் அப்புறம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட சமாதிக்கு போறா. அப்படி போன அந்த பொண்ணு அவங்க அப்பாவோட முதல் லெட்டர் அப்படியே அமர்த்தும் போது அதுல இருந்து ஒரு சாவி போடுறதுக்கான ஒரு அடையாளம் வருது. உடனே அந்த பொண்ணு அந்த சாவி எடுத்து அதை திறந்த உடனே அதுல இருந்து ஒரு ரகசிய அறை ஓபன் ஆகுது. இதை பார்த்து அந்த பொண்ணு ஆச்சரியப்பட்டுட்டு உள்ள போறா. அப்படி போனா அந்த இடத்துல அவங்க அப்பா பல ரெக்கார்டுகளை பண்ணி வச்சிருக்காரு. இப்படியே சில ஃபைல்ஸுமே இருக்கு. அப்ப அந்த பொண்ணு அந்த ரெக்கார்டை போட்டு பாக்குறா. பார்த்தா அந்த ரெக்கார்ட்ல அவர் சொல்றாரு, மகளே இந்த வீடியோ நீ பார்க்கும்போது நான் உயிரோட இருக்க மாட்டேன், கண்டிப்பா நீ அந்த பசியில சரி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். உன்னோட அம்மா இறந்ததுக்கு அப்புறமா நான் ரொம்பவே சோகமா இருந்தேன். உன்னோட அம்மா கூட நான் எப்படி பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதனால கிமிக்கோங்கிற ஒரு ராணியை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ராணி யாரை தொட்டாலும் மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிமிக்கோங்கிற அந்த ராணியை பத்தி சொல்றாரு. இதை கேட்ட அந்த பொண்ணு நம்ம அப்பா எங்க தான் போயிருப்பாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க போட்டோஸ் எடுக்க பார்க்கும்போது அவங்க அப்பா ஒரு படகு மூலியமா போயிருக்காரு. அந்த படகுல இருக்க அந்த பேரை வச்சுட்டு இந்த பொண்ணு நம்ம அப்பா உயிரோட இருப்பாரோன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அந்த இடத்துல போறதுக்காக இந்த பொண்ணு அவளோட கழுத்துல இருக்க அந்த நகையை வித்துட்டு அதுல கிடைச்ச கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு இந்த பொண்ணு ஒரு கார் மூலியமா போக ஆரம்பிக்கிறா. அப்படி போன அந்த பொண்ணு ஜப்பானுக்கு போய் சேர்ந்துடுறா. அப்படி போனதுக்கு அப்புறமா அங்க இருக்க படகுல அது எந்த படகுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படகா தேடிக்கு இருக்கும்போது அந்த இடத்துல ரெண்டு மூணு பசங்க வராங்க. வந்து அந்த பசங்க என்ன தேடிக்கு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயினும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. அப்ப அவங்க சொல்றாங்க, இதோ பாருங்க அந்த பக்கமா தான் அந்த படகு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட பேக் அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் அவங்கள துரத்திக்கிட்டே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம ஹீரோயின் வேகமா ஓடி அதுல இருக்க ஒருத்தனை பிடிச்சி அவனோட கழுத்தை நெரிச்சு பேக்கை கூடுறான்னு சொல்லிட்டு பேக்கையும் வாங்கிடுறாங்க. அப்படியே அதுல இருந்த ஒருத்தன் கத்தி எடுக்கிறான். இதை பார்த்து நம்ம ஹீரோயின் அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே ஓடி அங்க இருக்க ஒரு கயிறை பிடிச்சி அந்த பக்கமா வந்துடுறா. அப்படி வந்தா அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல எப்படியோ அந்த பசங்க வந்துடுறாங்க. அப்ப கன் பாயிண்ட்ல ஒரு பையன் ஷூட் பண்ணி சொல்றான், யாரா நீங்க இங்க இருந்து போங்கடா திருட்டு பசங்களான்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க எல்லாருமே அங்க இருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் கேட்கறான், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் சொல்றா, நான் தேடி வந்த படகு இதுதான், அப்படின்னா நீ தான் அந்த ஆள்னு சொல்லும்போது அவன் அப்படியே போதையில இருந்தனால மேல இருந்து கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவனோட போதை தெளியறதுக்காக இந்த பொண்ணு அவனுக்கு தண்ணி அடிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி என்னோட அப்பா இந்த படகுல தான் போனாரா, அவர் எங்க போனாருன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பையன் சொல்றான். அப்ப அந்த பையன் சொல்றான், இதுக்கு முன்னாடி இந்த பேர்ல என்னோட அப்பா தான் படகு வச்சிருந்தாரு, அப்படின்னா என்னோட அப்பாவும் உன்னோட அப்பாவும் தான் ஒன்னா போயிருக்காங்கன்னு சொல்றான். இதை கேட்டு அந்த பொண்ணு சொல்றா, ஆமா இப்ப அந்த இடத்துக்கு தான் நான் போறேன், எனக்கு கொஞ்சம் பணம் இருக்கு, இந்த பணத்தை எடுத்துட்டு படகு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையன் சொல்றான், கண்டிப்பா நான் வாரேன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படகு எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. எப்படியே நம்ம ஹீரோயினும் அப்பா கிட்ட இருந்து கிடைச்ச அந்த பசில்ஸை அப்படியே செட் பண்ணிக்கிறா. அப்படி செட் பண்ணிக்க இருக்கும்போது கடல்ல சுனாமி வர மாதிரி இருக்கு. இதனால அந்த பையன் சொல்றான், கடல் எல்லாம் ரொம்பவே மோசமா இருக்குன்னு சொல்லும்போது அப்படியே கடல்ல சுனாமி ஏற்பட்டு அந்த படகு அப்படியே கவுந்துருது. உடனே நம்ம ஹீரோயின் அப்பா கிட்ட இருந்து கிடைச்ச அந்த பொருட்களை எடுத்துட்டு அப்படியே கடல்ல ஜம்ப் பண்ணிடுறா. கடல்ல ஜம்ப் பண்ண நம்ம ஹீரோயின் அப்படியே கரைக்கு வந்துடுறா. கரைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல வந்து யாரோ நம்ம ஹீரோயினோட தலையிலே அடிக்கிறாங்க. இப்படியே அடுத்த நாளாவது நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு பாக்குறா. பார்த்தா அந்த இடத்துல ஒருத்தர் இருக்காரு. அவர் நம்ம ஹீரோயினுக்கு சாப்பிடறதுக்காக சாப்பாடுலாம் கொடுக்குறாரு. நம்ம ஹீரோயினும் சாப்பிட முடிச்சதுக்கு அப்புறமா அவளோட பேக்ல இருந்து அந்த டைரியை தேடி இருக்கா. அப்படி தேடும் போது அவன் சொல்றான், இந்த டைரியை தானே தேடுற, எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சுன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் சொல்றான், என்ன கிடைச்சிருச்சு, என்னோட அப்பா இங்க தான் வந்தாரு, அவருக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், இந்த டைரியை வச்சிருந்தானே அவன் அவனோட அப்பா, அவனை நான் தான் கொன்னேன், அவனை கொன்னதுக்கு அப்புறமா அந்த கிமிக்கோவை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த மேப்பை தேடிக்கிறேன், இப்ப அந்த டைரியை நீயே கொண்டு வந்து கொடுத்துட்டியேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா வெளியில கூட்டிட்டு போறான். அப்படி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை கையை கட்டி அப்படியே கைது பண்ணிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கூட வந்து அந்த பையனையுமே கைது பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களை அந்த பள்ளம் தோண்டறதுக்கான வேலைகளுக்கு அனுப்பும் போது நம்ம ஹீரோயின் அந்த பையன் சொல்றான், என்னோட அப்பாவையும் அவன் தான் கொன்னானா, எனக்கு அப்படிதான் சொன்னான்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், நீ மட்டும் எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிருன்னு சொல்லிட்டு அந்த பையன் அங்க இருக்க ஒருத்தனை அடிக்க ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம ஹீரோயின் அப்படியே வேகமா ஓடும் போது அதுல இருந்து ஒருத்தன் நம்ம ஹீரோயினை சுட பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் அப்படியே தடுக்கி அந்த தண்ணியில விழுந்துடுறா. அப்படி தண்ணியில விழுந்த நம்ம ஹீரோயின் அங்க இருக்க ஒரு பழைய விமானத்தை பிடிச்சிடுறா. அப்படி பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த விமானத்துக்குள்ள போயிட்டு அங்க இருக்க ஒரு கம்பி மூலியமா அந்த காட்டை அவுத்துக்கு இருக்கா. அப்ப அந்த இடத்துல கடல் அலை வந்துக்கு இருக்கு. உடனே அந்த பொண்ணு அப்படியே அந்த பேக் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி ஒரு வழியா அந்த பேக் எடுத்துடுறா. உடனே நம்ம ஹீரோயின் மேல இருந்து கீழே விழ ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த பேரிசூட் ஓபன் ஆகி அந்த ஓட்ட பேரிசூட்டை எப்படியோ நம்ம ஹீரோயின் கண்ட்ரோல் பண்ணி அந்த காட்டு பகுதியில எப்படியோ சேஃபா லேண்ட் ஆயிடுறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் நம்ம எங்க இருக்கோம்னு சொல்லி பாக்குறா. பார்த்தா ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்கா. இப்படியே நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல தங்க ஆரம்பிக்கிறா. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல யாரோ வராங்க. வந்த அந்த ஆள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை அடிக்க ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம ஹீரோயின் அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. அப்படி சண்டை போட்டு அவனோட கதையை முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல யாரோ நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓடுனவங்க அந்த மலைப்பகுதி மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் சந்தேகப்பட்டு அப்படியே அந்த மலைப்பகுதிக்குள்ள போறா. அப்படி போனா அந்த இடத்துல நம்ம ஹீரோயினோட அப்பா இருக்காரு. ஆனா அப்பா நம்ம ஹீரோயினை பார்த்து எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம இது நம்மளோட கற்பனைன்னு சொல்லிக்கே இருக்கும்போது ஹீரோயின் சொல்றா, என்ன நல்லா பாருங்க, நான் தான் உங்க பொண்ணு, உங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்பாவோட கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அப்பாவும் பொண்ணை கட்டி பிடிக்கிறாரு. அப்ப அப்பா சொல்றாரு, உன்னோட வயிற்றுல காயம் பட்டிருக்கு, அதை நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு அப்பா அந்த பொண்ணோட காயத்துக்கு அப்படியே மருந்து வைக்கிறாரு. அப்ப பொண்ணு சொல்ற, என்னால தாங்க முடியலன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, கொஞ்சம் பொறுத்துக்கமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அப்படியே தூங்க வைக்கிறாரு. இப்படியே அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அப்பா அப்பான்னு கத்திட்டு வெளியில வந்து பாக்குறா. பார்த்தா அந்த இடத்துல தான் அப்பா இருக்காரு. அப்ப அப்பா கிட்ட ஹீரோயின் சொல்றா, எதுக்காகப்பா போனீங்க, எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்பா சொல்றாரு, என்ன மன்னிச்சிருமா, அந்த கிமிக்கோங்கிற அந்த ராணியோட சமாதியை தேடி தான் நான் வந்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ஆபத்து, இந்த ஆபத்தை தொடர்ந்தா உலகமே அழிய வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த சோதனையை நிறுத்திட்டேன். ஆனா என் கூட வந்தவன் அந்த ஆராய்ச்சியை தொடரணும்னு சொல்லிட்டு அந்த கிமிக்கோவோட சமாதியை கண்டுபிடிக்கிறதுக்காக தேடிக்கு இருக்கான். ஆனா இன்னுமே அவனால அந்த சமாதியை கண்டுபிடிக்க முடியல. கிமிக்கோ வெளியே வந்து ஆபத்துன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயின் சொல்றா, அவன் அதை கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கான டைரி அவன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயினோட அப்பா டென்ஷன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்றா, ஏதோ தெரியாம நடக்க கூடாததெல்லாம் நடந்து போயிருச்சு, என் கூட வந்து ஒரு பையனும் அங்க மாட்டிக்கிட்டான், அவனை நான் தான் காப்பாத்தணும், அப்படியே அந்த கிமிக்கோ சமாதியில இருந்து கிமிக்கோவும் வெளியில வராம இருக்க நான் தான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு அப்படியே அந்த காட்டு பகுதியில ஓட ஆரம்பிக்கிறா. அப்படி போனா அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கூட வந்த அந்த பையனை கன் பாயிண்ட்ல மிரட்டி வச்சிருக்காங்க. உடனே அந்த பொண்ணு அந்த வில்ல விட்டு அப்படியே அவனை போட்டு தள்ளிடுறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்றா, இவங்களெல்லாம் காப்பாத்தி கூட்டிட்டு போன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையனும் அந்த கன் எடுத்துட்டு அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கான். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அப்பா அந்த கிமிக்கோ சமாதியை பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல வில்லன் வந்துடுறான். வந்து அந்த வில்லன் சொல்றான், நண்பா இன்னும் நீ உயிரோடவா இருக்க, நீ இறந்துட்டான்னு நினைச்சேன், நல்ல வேளை நீ எப்படியே வந்துட்ட, இந்த சமாதியை ஓபன் பண்ண எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லும்போது அப்ப அப்பா சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நான் செத்தாலும் இது நடக்காதுன்னு சொல்லும்போது அவன் நம்ம ஹீரோயினோட அப்பாவை கன் பாயிண்ட்ல மிரட்டுறான். அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயின் அங்க இருந்து வில்லனோட அல்ல கையை அம்ப விட்டு கொன்னதுக்கு அப்புறமா நம்ம வில்லனையும் போட்டு தள்ள பார்க்கும்போது வில்லன் சொல்றான், உன்னோட அப்பாவை கொன்னுருவேன், ஒழுங்கு மரியாதையா அந்த சமாதியை தொறன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்றா, என்னோட அப்பா விட்டு அந்த சமாதியை நான் திறக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அந்த சமாதியில இருக்க செட்டப் எல்லாத்தையுமே சரியா செட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த டோர் உடஞ்சி அப்படியே அந்த சமாதி ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறமா வில்ல நீங்களும் வாங்க, நீங்க வந்தாதான் அந்த சமாதியை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் ஹீரோயினோட அப்பாவையும் கூட்டிட்டு உள்ள போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல பயங்கரமான பல செட்டப் எல்லாம் இருக்கு. இதனால அவங்க பயந்து பயந்து கால் தடத்தை எடுத்து வச்சுக்க இருக்காங்க. அப்படி வரும்போது அங்க இருக்க சில பேட்டர்ன்ஸ் எல்லாமே கீழே விழ ஆரம்பிக்குது. அப்ப வில்லன் கீழே ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பிள்ளார எடுத்து கீழே போடும்போது அந்த இடத்துல நிறைய பேரோட எலும்பு கூடுகள் இருக்கு. அதாவது இங்க வந்த நிறைய பேரு அந்த இடத்துல இறந்து கிடக்காங்க. இதை பார்த்த வில்லன் சொல்றான், நீ முன்னாடி போன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அந்த சின்ன ஏணியில போக ஆரம்பிக்கிறா. அப்படி போனதுக்கு அப்புறமா அங்க இருக்க ஒரு டோர் பாத்தீங்கன்னா லாக் ஆயிருது. அப்படியே கீழே இருக்க அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஒன்னொன்னா உடைய ஆரம்பிக்குது. அதுல நம்ம ஹீரோயினும் மாட்டிடுறா. உடனே ஹீரோயினோட அப்பா ஹீரோயினை காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறமா வில்லன் சொல்றான், அந்த டோரை போய் நீ ஓபன் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அங்க இருக்க அந்த டோரை ஓபன் பண்றதுக்காக அங்க இருக்க ஒவ்வொரு கல்லையும் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறா. அப்படி அவ தவறா ஒவ்வொரு கல்லையும் வைக்கும்போது கீழே இருக்க அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே கலண்டுக்கு இருக்கு. இதனால நம்ம ஹீரோயின் அந்த டோர்ல தொங்கிக்கிட்டு அப்படியே அதுல இருக்க ஒரு ப்ளூ கலர் கல் எடுத்து அந்த டோர்ல இருக்க அந்த ஓட்டையில வச்சோன்னு அப்படியே கிரீன் லைட் அடிச்சு அந்த டோர் ஓபன் ஆகுது. அதுக்கப்புறமா உள்ள பார்த்தா ஒரு கோயில் மாதிரி ஒரு பகுதி இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக உள்ள போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல கிமிக்கோட சமாதியும் இருக்கு. கிமிக்கோட சமாதி ஓபன் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல கிமிக்கோ இருக்கு. அப்படி இவங்க சமாதியை ஓபன் பண்ணனால கிமிக்கோவோட உடல் அப்படியே அழுக ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னா அதுல இருந்த வில்லனோட அள்ள கையை கிமிக்கோவை தொடும்போது அப்படியே கிமிக்கோ இவங்க முன்னாடி எந்திரிச்சு நிக்குது. இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே மிரட்டுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா செயின் மெக்கானிசம்னால தான் அந்த கிமிக்கோவோட உடம்பு அப்படி வந்திருக்கும். இதை பார்த்த வில்லனும் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்றா, கிமிக்கோன்னு இருந்த ராணி உமை தான், அதோ பாருங்க அந்த வரைபடத்துல போட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்துல இருந்து விளக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கிமிக்கோங்கிற அந்த பொண்ணு ராணியா இருக்கும்போது யார் அந்த பொண்ணை தொட்டாலும் எல்லாருமே இறந்துருவாங்க. இதனால கிமிக்கோ இப்படியே போனா மக்கள் எல்லாருமே இறந்து சுடுகாடு ஆகிரும்னு சொல்லிட்டு கிமிக்கோவே நம்ம இறந்தாதான் மக்கள் வாழுவாங்கன்னு சொல்லிட்டு அவளோட உயிரை தியாகம் பண்ணியிருக்கா. இதெல்லாம் நம்ம ஹீரோயின் படிச்சுக்க இருக்கும்போது வில்லன் சொல்றான், கிமிக்கோவோட உடம்ப தொட்டனால தான் இவங்க எல்லாம் ஜாம்பி மாதிரி சாக ஆரம்பிக்கிறாங்க, அதனால இதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கிமிக்கோவோட விரலை விட்டு அப்படியே ஒரு பொலித்தீன் பையில எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த நம்ம ஹீரோயின் வில்லனோட அல்ல கையை அடிச்சு அப்படியே அங்க இருக்க அந்த டோர்ல மாட்டை வச்சு அவனை கொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் சொல்றா, அப்பா வாங்க இங்கிருந்து போவோம்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, கிமிக்கோனால நான் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டேன், அதனால நானும் இறந்துருவேன், அந்த கிமிக்கோட விரலை வெட்டிட்டு போனா பாத்தியா அவனை நீ போட்டு தள்ளிடு, இல்லாட்டிக்கு இந்த உலகத்துக்கே ஆபத்து இருக்கு, இந்த கிமிக்கோனால ஆபத்து தான் இருக்கு, அதனால பாம்பை வச்சு இந்த சமாதியை நான் அழிச்சிடுறேன், அவனை நீ தடுன்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயினும் அவளோட மனசை கல்லாக்கிட்டு அப்படியே வெளியில ஓடி வரா. அப்படி வந்தா வில்லன் அந்த கிமிக்கோட விரலை எடுத்துட்டு தப்பிச்சு போலான்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் அவனை தடுக்க பாக்குறா. அப்ப வில்லனும் நம்ம ஹீரோயினை அடிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோயினை அடிச்சு நம்ம ஹீரோயினோட கையை மிதிச்சு அப்படியே நம்ம ஹீரோயினோட சங்க இருக்கலாம்னு சொல்லி வரும்போது இந்த பக்கம் நம்ம ஹீரோயினோட அப்பா அந்த பாம்பை வெடிக்க வச்சிடுறாரு. அப்படியே வில்லன் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் வில்லனை அடிச்சு போட்டு அப்படியே அந்த விரலை எடுத்து அவனோட வாயில வச்சு இன்ஃபெக்ஷன் ஆகி சாகுடான்னு சொல்லிட்டு மேல இருந்து தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடமும் பாத்தீங்கன்னா செதறி விழுக ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோயின் தப்பிச்சு வெளியில போக பாக்குறா. இப்படியே வெளியில பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கூட வந்த அந்த பையன் நம்ம ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துல ஆக்களை கூட்டிட்டு வந்து அங்க இருக்க கல்ல எல்லாத்தையுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க இருக்க ஒரு கயிறு மட்டும் அசைய ஆரம்பிக்குது. உடனே அந்த கல்லை எடுத்துட்டு பார்த்தா நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வரா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினையும் அந்த பையன் காப்பாத்திடுறான். அப்ப அந்த இடத்துல வில்லனோட ஆள கையை ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வராங்க. உடனே இவங்க கன் பாயிண்ட்லயும் வில் பாயிண்ட்லயும் அவனை மிரட்டி அவனை அடிச்சு விரட்டிட்டு அப்படியே அந்த ஹெலிகாப்டர் எடுத்துட்டு இவங்க எல்லாருமே தப்பிச்சு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கமா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் என்னோட அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனில இருக்க அந்த பத்திரத்துல சைன் பண்றா. அதுக்கப்புறமா அங்க இருந்தவர் சொல்றாரு, இந்த கம்பெனி கூட உன்னோட அப்பா லிங்க் ஆக கடையில உன்னோட அப்பா இறந்து போயிட்டாரு, இப்போ நம்ம அதை லிங்க் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு லேடியை காட்டுறாங்க. அந்த லேடி இந்த கம்பெனிக்கு வந்துட்டு போறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் ஏதோ டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி பேரை பார்த்து வச்சுட்டு அப்படியே அவங்க அப்பா இருக்க சமாதிக்கு போயிட்டு அங்க போனா அந்த கம்பெனி அவங்க அப்பா எதுக்காக பேன் பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு இந்த பொண்ணு அதை நான் நடக்க விட மாட்டேன்னு சொல்றா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தோட பார்ட் டூக்கான லீடிங்கை கொடுக்குறாங்க. இப்படியே அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கோ என்னன்னு எனக்கு தெரியல. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.